இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எசாயா ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் திருவசனம். உங்கள் பாவங்கள் கடுஞ்சிவப்பாயிருக்கின்றன, எனினும் உறைந்த பனி போல் அவை வெண்மையாகும். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். சில நேரங்களில் நாம் செய்த, நாம் பேசிய சில காரியங்களை, சில வார்த்தைகளை குறித்து நம் மனசாட்சி நம்மை வாதிக்கும். ஏன் தெரியுமா? மனசாட்சிப்படி வாழ்கிறவர்கள் எவரும் குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக விரும்ப மாட்டார்கள். மகானாக வாழ முடியவிட்டாலும் மனிதனாகவாவது வாழ வேண்டும் என்றுதான் நாம் அனைவரும் விரும்புவது. இருப்பினும் சில சமயங்களில் நம்மையும் மீறி சூழ்நிலை காரணமாக தவறு செய்து விடுகின்றோம், பாவத்தை கட்டிக்கொள்கின்றோம். ஆனாலும் அடுத்த நொடியே இயேசு உங்களுக்குள் வாழ்வதால் நீ தவறு செய்துவிட்டாய் என்று உங்கள் ஆத்துமா உங்களை எச்சரிக்கும் இல்லையா? நாமும் அதற்காக மனம் வருந்துவோம். ச்ச, இப்படி பேசிவிட்டேனே என் பிள்ளையை, என் கணவரை, என்னுடன் வேலை செய்பவர்களை என்பதாய் நினைப்போம். இப்படி செய்துவிட்டேனே, கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம். அப்படி பொறுமையாக இருந்திருந்தால் அந்த கோபமான நொடி கடந்து போயிருக்கும். பின்பு யோசித்து முடிவு எடுத்திருக்கலாம். யாரிடமாவது ஆலோசனை கேட்டிருக்கலாம். என்ன செய்வது? நாம் செய்த தவறுக்கு எந்த சாட்சியும் நம் தவறுக்கு தேவையில்லை. மனசாட்சி ஒன்றே போதுமானது நண்பர்களே. செய்தது சரியில்லை என்று நீங்கள் உணரும் நொடியே இயேசுவிடம் அந்த தவறை ஒப்புக்கொடுத்து மனதார மன்னிப்பு கேளுங்கள். பின்பு சம்பந்தப்பட்டவர்களிடமும் பேசுங்கள். மனம், உங்கள் மனம் இலகுவாகிவிடும். அவர்களுக்கு மன்னிப்பு கொடுக்க மனமில்லை, பிரியமில்லை என்றாலும் உங்கள் மனம் லேசாகிவிடும். மனதில் நிம்மதி பிறக்கும். உங்களால், உங்கள் செயலால் சத்தியம், தன்மானம், நீதி நிலைக்கும். பாவத்தின் நிறம் என்ன? கடுஞ்சிவப்பு. அதே கடுஞ்சிவப்பு, ரெட் கலர் தான் டேஞ்சரின் நிறமும் டேஞ்சரின் அறிகுறியும். அதே சமயம் நற்செயல், பாவ மன்னிப்பு, தூய வாழ்வு இவற்றின் நிறம் என்ன? வெண்மை. வெண்மை அது சமாதானத்தின் அடையாளம், தூய்மையின் நிறம். இதையே நாம் தரித்து கொள்ள வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். இன்றைய வசனமும் அதையே கூறுகிறது. கேட்போமா? உங்கள் பாவங்கள் கடுஞ்சிவப்பாயிருக்கின்றன, எனினும் உறைந்த பனி போல் அவை வெண்மையாகும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, வெண்மையும் சிவப்புமானவரே, நாங்கள் செய்த பாவங்கள் எங்கள் கண்முன் சிவேரென்றிருக்கின்றன. ஆனால் அதை நாங்கள் உணர்ந்து மனம் வருந்தி மன்னிப்பை நாடும்போது எங்கள் தேவனாகிய நீர் அதை கரைத்து பனியைப் போல வெண்மையாக்குகின்றீர். இனிவரும் காலங்களில் மெய்யான விசுவாசம் கொண்டவர்களாய் பாவமில்லாத வாழ்க்கை வாழ்ந்து எங்கள் ஆன்மாவின் வெள்ளை நிறத்தை நாங்கள் காத்துக்கொள்ள துணை செய்யும் இயேசுவே.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.